சொல்லாத அறிவுரையா? கும்பகர்ணன் ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை ராவணனிடம் சொல்வான். இங்க பாருன, நீ செஞ்சது தப்பு, நீ செஞ்சது தப்பு, இன்னொருவனுடைய மனைவியை கவர்ந்து வந்தது தப்பு. அடுத்த வார்த்தை சொன்னான் பாருங்க, நீ செஞ்ச பஞ்சமா பாதகம் என்ன தெரியுமா? இன்னொருவன் மனைவியை கவர்ந்து வந்தது மட்டுமல்ல, தவக்கோலத்தில் இருக்கக்கூடிய இன்னொருவனுடைய மனைவியை கவர்ந்து வந்தது மாபெரும் தப்புன்னா. அவன் மரவுரி தரிச்சு தானே காட்டுக்கு வந்தான், இவளும் தவசீலியாக தானே காட்டுக்கு வந்தா. இன்னொருவனுடைய மனைவியை கவர்வது தவறு, அதிலும் தவக்கோலத்தில் இருக்கக்கூடிய அவளை கவர்வது மாபெரும் தவறு. ஆனா இசையும் புகழும் தான் எனக்கு உலகிலே முக்கியம் என்று பேசுகிறாயே நீ, இசையும் புகழும் தான் இந்த உலகத்துல எனக்கு முக்கியம்னு பேசக்கூடிய நீ, மானத்தை பத்தி பேசக்கூடிய நீ, காமத்தை உன் மனசை விட்டு அழிச்சிருக்கான்னு துணிச்சலா கேட்டான். கேட்டுட்டு சொன்னான், கல்லலாம் உலகினை, இந்த உலகையே அப்படி பெயர்த்து கையில் எடுத்துடலாம். கல்லலாம்னா பெயர்த்தல் என்று பொருள். கல்லலாம் உலகினை வரம்பு கட்டவும் சொல்லலாம். உலக சுத்தி, இந்த உலகத்தையே சுத்தி வேலி போடணும்னாலும் போட முடியும். 5 சென்ட் இடம் வாங்கி வச்சுக்கிட்டு நான் வேலி போட முடியாமல் இன்னைக்கு வரைக்கும் மேடமடையாக பேசிக்கிட்டு அலையிற. வேலி போட 2.5 லட்ச ரூபா கேட்கான். 5 சென்ட் இவ்வளோ உழைச்சி வேலி போட முடியல. அவன் சொல்றான், கல்லலாம் உலகினை வரம்பு கட்டவும் சொல்லலாம். இந்த உலகத்துக்கே நீ வேலி போடணும்னா கூட அது நடக்கும். பெரும் வலி ராமன் தோள்களை வெல்லலாம் என்பது, தோள் வலிமை கொண்ட ராமனுடைய தோள்களை அவன் வலிமையை எதிர்கொண்டு நீ வெல்லலாம் என்பது சீதை மேனியை புல்லலாம் என்பதற்கு சமம் என்று சொல்கிறான் என்று சொன்னா இதை விட ஒருத்தன் அறிவுரை சொல்ல முடியாது. ஆனா கேட்டானா? கேட்டானா ராவணன்? கேட்கலையே. பேசுவது மானம், இடை பேணுவது காமம், கூசுவது மானுடரை நன்று நமக்கு கொற்றம் என்று எழுதுவானே கவிஞன். பேசுறதெல்லாம் மானம், ஆனா உடம்பு முழுதும் இருக்கக்கூடியது காம உணர்ச்சி. நிச்சயமாக நீ அழிந்து விட போகிறாய், நீ இந்த தவறை செய்யாதன்னு சொன்னான். கேட்கல. விபீஷணனை இங்க ஒரு மெயின் கேரக்டரா கொண்டு வந்து நிறுத்தியிருக்கமே, அந்த விபீஷணன் சொல்லாத அறிவுரை அவன் நினைச்சு பார்த்தா இவங்கிட்ட அறம் பேசினாலாம் செல்லுபடியாகாது. கும்பகர்ணன் ராவணன்கிட்ட அறம் பேசிக்கிட்டு இருக்கான். இன்னொருத்த முன்னாடியை கொண்டு வரலாமா, அதுவும் தவக்கோலத்தில் இருக்கிறவளை கொண்டு வரலாமா, உன்னால எத்தனை பேர் இந்த உலகத்தில் அழிகிறான், உன்னை கடவுளா எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கானே, இந்திரனுக்கு மேலான பதவியை நீ பெற்றவன் என்று இந்த உலகமே உன்னை பாராட்டி கொண்டிருக்கிறதே, நீ இப்படி செய்யலாமா செய்யலாமான்னு அவனுடைய புகழையெல்லாம் எடுத்து எம்பி கும்பகர்ணன் சொல்வதில் வீடணனுக்கு ஈடுபாடில்லை. அவன் நினைச்சான், இவன் பேரு புகழ், இவன்கிட்ட தர்க்கம் பண்றதெல்லாம் தேவையில்லாத விஷயம், இவனுக்கு அது ஏறவே ஏறாது தலையில.
இன்னொரு ஒரு நுணுக்கமான விஷயத்தை உளவியல் ரீதியா இவன் அப்ரோச் பண்ணா இவன் பயப்படுவான்னு நினைச்சான் விபீஷணன். உளவியல் ரீதியா இவனை டச் பண்ணணும். இவன் மனசுக்குள்ள இருக்கிற போராட்டம் யாருக்கும் தெரியாதுன்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அதை வெளியே எடுத்து சொல்லணும். மனசுக்குள்ள இருக்கிற போராட்டத்தை வெளியே எடுத்து சொன்னா ஒருத்தன் பயப்படுவான். பார்த்திருக்கீங்களா? கர்ணனை போய் கூட்டிட்டு வந்துரு, அவன்கிட்ட ராஜ்யத்தை கொடுத்துருவோன்னு சொல்லு. கர்ணன் யார் தெரியுமா? உன் புள்ள, எனக்கு என்ன தெரியாதான்னு பல வருஷம் மூடி வச்சிருந்த ஒரு விஷயத்தை திடுதிப்புன்னு கண்ணன் ஓபன் பண்ண உடனே குந்தி மனநிலை எப்படி இருந்திருக்கும்? பல நாள் யாருக்கும் இந்த விஷயம் தெரியாது தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது அது ஒரு நாள் யார் மூலமாவது வெளியே தெரியுதுன்னு வைங்க. அவர்கள் எவ்வளவு பெரிய திறமைசாலிகளாக இருந்தாலும் அவர்களால் செயல்பட இயலாது என்பதற்கு பல உதாரணங்கள் இந்த தமிழ்நாட்டிலே உண்டு. நீங்க எதுக்கு வீணா சிரிச்சு என்ன வம்புல மாட்டி விடுறீங்க? உண்மையைத்தானே சொன்னேன். சில விஷயங்களுக்கு கும்பிடு போட வேண்டியது இருந்ததுனால தன்னுடைய எஃபிஷியன்சி, தன்னுடைய ஆற்றல் எல்லாத்தையும் தியாகம் செய்தவர்கள் இந்த மண்ணில் உண்டு. அதான் அந்த இடத்துல பெண் என்று வருகின்ற பொழுது கொஞ்சம் பலவீனப்பட்டு போகிறார்கள் பெண்கள். சகோதரர் கம்பராமாயணத்தை விட்டுட்டு யாரா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கார். வெளியே வந்தோன்னு நான் ரகசியமா சொல்றேன், இப்ப சொல்ல முடியாது. அந்த விபீஷணன் மனரீதியாக ராவணனை எப்படி அணுகுவதுன்னு யோசிச்சான். யோசிச்சவன் சொன்னா, இங்க பாரு, இந்த உலக வாழ்க்கை ரொம்ப நிலையானதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீர் குமிழி போல இந்த உலக வாழ்க்கை. ஊழியினுடைய முடிவு எப்படி இருக்குமோ அதை விட கொடுமையாக உன்னுடைய முடிவு இருக்கும். நீ இந்த வேலை செய்யாத. இன்னொருவனுடைய மனைவியை அபகரித்துக் கொண்டு வைத்துக்கொண்டு நீ பேசுறதுதான் ஞானம்னு பேசாத. உன் உயிர் எத்தனை நாளைக்கு இருக்க போகுது? 3 சாபம் இருக்கு. நந்தியினுடைய சாபம் இருக்கு. கைலாய மலையை சிவனிடமிருந்து வரத்தை பெற்றுவிட்டு சிவனுக்கு எதிராக அவன் அமர்ந்திருந்த கைலாய மலையை நீ அசைத்து பார்த்தபோது நந்தி தேவர் உனக்கு ஒரு சாபம் கொடுத்தாரு. நீ இவ்வளவு பெரிய வரம் பெற்றவனிடமிருந்தே அவனை தூக்கி கனம் பார்க்கிற நீ சாதாரண குரங்குகளால் அழிந்து விடுவாய் என்று சாபம் கொடுத்த காரணத்தினாலதான் வாலி ஒன்ன தோற்கடிச்சான். மறந்துட்டியா நீ அதை? அதனாலதான் வாலிகிட்ட நீ தோற்று போன. அத மாதிரி வேதவதியாக இருக்கக்கூடிய சீதா தேவி அக்னிகுண்டத்திற்குள்ள போறதுக்கு முன்னாடி என்றல்ல என்றாவது ஒரு நாள் வெளிவந்து உன்னை நான் அழிப்பேன் என்று சொன்னாளா சொல்லலையா? அந்த சாபம் உன்னை பின்தொடரும். இன்னொன்னு, உன்னை விட ஆணவக்காரன், உன்னை விட புகழ் போதை கொண்டவன், உன்னை விட எல்லாத்துலையும் பராக்கிரமம் பெற்றவன் யார் தெரியுமா? இரணியன்.
அந்த இரணியனுடைய ஆணவம் அவனையே அழித்து விட்டதுன்னு சொல்லிட்டு அதுல ஒரு குறிப்பு சொல்லுவான். இரணியன் உன்ன மாதிரி ஆணவக்காரன் தான், ஆனா விலங்குகளாலோ மனிதர்களாலோ எனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு தனித்தனியா ஆபத்து வராம புத்திசாலித்தனமா கேட்டான். நீ எனக்கு மனிதர்களாலோ விலங்குகளாலோ எனக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னு நீ கேட்கலையே, நீ வரம் கேட்கும் போது அதை மட்டும் விட்டுட்டியே. விலங்குகளாலோ மனிதர்களாலோ எனக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னு வேண்டனாலதான் வேற வழி இல்லாம நரசிங்க ரூபம் பெற்ற இறைவன் தூண்ல இருந்து வழிபட்டு வந்தான். ஏன் தூண்ல இருந்து வழிபட்டு வந்தான்? பிரகலாதனை உடனடியா காப்பாத்தி ஆகணும். எல்லாத்துக்கும் அவதாரம் எடுத்த கிருஷ்ணன் பிரகலாத விஷயத்துல அவதாரம் எடுத்தா ஒரு தாயினுடைய கருவறையை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு 10 மாசம் ஆகும். அந்த 10 மாசம் வரைக்கும் பிரகலாதன் படாத பாடு பட முடியாது என்று நினைத்தவன் உடனடியாக தூணை பிளந்துகிட்டு வெளியே வந்தான். யஸ்வ அபவத் பக்த ஜன ஆர்த்திகந்து வித்ருத்வம் அந்நேஷ அவிசாரிய தூர்ணம் ஸ்தம்பே அவதாரதம் அனன்ய லப்யம் லக்ஷ்மி நரசிம்ஹம் சரணம் பிரபத்தியே என்று மிக அற்புதமாக ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. என்ன பொருள்? ஒரு தாயினுடைய கருவறையை தேடி நான் அவதாரம் செய்வதற்கு தயாரானால் 10 மாதங்கள் அந்த கருவறைக்குள் வளர்வதற்கு காலமாகும். அதுவரைக்கும் நீ துன்பப்படுறதை என்னால் தாங்க முடியாதுப்பா. அதனால உடனடியாக தாயினுடைய கருவறையை தேர்வு செய்யாமல் தூணை பிளந்து கொண்டு நான் வெளியே வந்தேன் என்பதுதான் யஷ்ப அபவத் பக்த ஜன ஆர்த்திகந்து வித்ருத்வம் அந்நேஷ விசாரிய தூர்ணம் ஸ்தம்பே அவதாரதம் அனன்ய லப்யம் லக்ஷ்மி நரசிம்ஹம் சரணம் பிரபத்தியங்கிற சமஸ்கிருத ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? இன்னொன்னு சொன்னா, இங்க பாரு, அவன் ஆணவக்காரன் தான் இரணியகசிப்பு, ஆனா உன்ன மாதிரி பெண்கள் விஷயத்துல மோசமானவன் இல்லை, பெண் இச்சை கொண்டவன் இல்லை அவன். மனிதனாலும் விலங்குகளாலும் எனக்கு அழிவு வரக்கூடாதுன்னு தனித்தனியா வரத்தை வாங்கி வச்சவன். ஆனா நீ அப்படி இல்லை, அந்த வரத்தை வாங்க மறந்தவன். என்றோ ஒரு நாள் உன் உயிர் 3 பேரால் போக போவது உறுதி. ஒண்ணு வேதவதி, ஒரு பெண்ணால போகும், ஒரு குரங்கால போகும், ஒரு மானுடனாக போகும். அந்த மானுடன் என்பவன் ராமன், விலங்கு என்பது அனுமன், வேதவதி என்பவள் சீதை. இவர்கள் மூவரின் காரணமாக உன் உயிர் போவது உறுதின்னு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணா கேட்கல. தன் உயிரின் மீது தனக்கு பயம் இருக்கிறது என்பதை விபீஷ்ணன் தெரிந்து கொண்டான் என்பதை உணர்ந்த பிறகு தன்னுடைய பலவீனம் விபீஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சேன்னு தான் என் கண்ணு முன்னாடி நிற்காத வெளியே போயிருந்தான். ஏன்னா அவனை பார்க்கும் போதெல்லாம் இவனுக்கு மரண பயம் வரும். அதை சுட்டி காட்டினவன் விபீஷ்ணன் மட்டும்தான். அதனால என் கண்ணெதிரே நிற்காம தொலைஞ்சு இங்கிருந்து போயிருந்தான். வெளியே போய் கூட என்ன செய்கிறான், நான் ஏதாவது போறதுக்கு முன்னாடி அவங்க அண்ணன்ட்டு சொல்றான், நான் ஏதாவது பிழை செஞ்சிருந்தால் என்னை பொறுத்தருளி.
நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்கிறான். போறவன் வெளியே போய் நின்று சொல்றான், தயவு செய்து அவளை விட்டுரு, சீதையை தயவு செய்து விட்டுரு, உனக்கு எந்த விதமான அழிவும் இல்லாம போயிடும், அவளை எப்படியாவது விட்டுருங்கிறான். கேட்க மாட்டேங்கிறா. மந்திரிகளை எல்லாம் அழைத்து ஆலோசனை கேட்கிறான், நான் வெளியே வந்தது சரிதானான்னு. அவர்களும் உன்னோடு உடன்பட நாங்கள் தயாரானோம் என்று சொல்கின்ற இடத்துல நீங்க ஒன்றை சிந்தித்து பாருங்கள். எவனுடைய பேச்சுக்குமே மரியாதை கொடுக்காதவன் ராவண. ஆனா சபையில் இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்களை அழைத்து, நான் இப்படி செய்யலாமா, எங்க அண்ணன் என்ன வெளியே போக சொல்லிட்டாரு, நான் ராமனோட போய் சேரலாமா, நாம அங்க போய் இருக்கலாமா, இனிமேலாவது நம்முடைய பிறவி பெரும் பயனை நாம் அடையலாமா, பிறவா பெருநிலையை பெறுவதற்கு ராமனுடைய பதத்தை தொழலாமான்னு ஆலோசனை கேட்டுட்டு தான் விபீஷணன் வெளியே போறான். தப்பு செஞ்சது ராவண. எந்த தவறுமே செய்யாம ஒரு நல்லவன் நல்லவனோடு சேர்றது எந்த வகையில ஒரு பெண்ணினுடைய துன்பத்துக்கு காரணம்? உன் கணவன் தவறு செய்தான் என்று சொன்னால் அவனை கண்டிக்க வேண்டிய தண்டிக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கு. உன் கணவன் மோசமான வழியில போவான், அவன் நெறிமுறைகளோடு வாழாம இருப்பான், அதுக்காக அதுக்கெல்லாம் ஜால்ரா போட்டுக்கிட்டு தான் தம்பி இருக்கணும், அதுதான் என் துயரத்துக்கு காரணம்னு சொன்னா தண்டிக்கப்பட வேண்டியவள் இந்த மேடையில் மண்டோதரி தான். செஞ்ச தப்பு உன் புருஷன், அவனை கண்டிக்க வேண்டியது உன் பொறுப்பு, அவனை நெறிப்படுத்த வேண்டியது உன் பொறுப்பு. நெறிமுறைகளோடு ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விபீஷணன் மேல எப்படி பழி போடுறீங்க? ஏன்னா ராமகாதையில் கம்பன் தெளிவாக காட்டுகிறான், விபீஷணன் வாழ்நாள் முழுவதும் தவ வாழ்க்கை நிறைந்த வாழ்வாக இருக்கிறது என்று சொல்கிறான். ஒரு தவச்சீலனாக இருக்கிறான். ஒண்ணும் இல்லைங்க, பீடி குடிக்கிற பழக்கம் சில பேருக்கு இருக்கு. ஷார்ட்டா சொல்லணும்னா சிகரெட் குடிக்கிற பழக்கம் சில பேருக்கு இருக்கு. குடிக்காதன்னு சொல்றான், நீ கேட்க மாட்டேக்க. நீ பீடி குடிச்சாலும் பரவாயில்ல, நீ சிகரெட் குடிச்சாலும் பரவாயில்ல, நீ போயில போட்டாலும் பரவாயில்ல, நீ எந்த லாகிரி வஸ்துகளை பயன்படுத்தினாலும் பரவாயில்ல, நான் அதை பத்தி ஒன்றும் கண்டுக்கிட மாட்டேன்னு இருக்கணும்னு நினைக்கிறது எந்த வகையில நியாயம்? ஒருவன் நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறான், ஒழுக்கமா இருக்கணும்னு நினைக்கிறான், அண்ணனாக இருந்தாலும் அவன் செய்வது தவறு என்று சுட்டி காட்டுகிறான். தவறான காரியத்தை செய்பவன் தண்டனைக்குரியவனா? தவறான காரியத்தை செய்தும் அதை தட்டி கேட்காத மண்டோதரி குற்றவாளியா? எந்த பாவமும் அறியாம முடிஞ்ச வரைக்கும் உயிரை கொடுத்து அறிவுரைக்கு மேல அறிவுரை சொல்லியும் கேட்காம வெளியே போன்னு சொன்ன பிறகு ஒரு கொழுக்கொம்பை தேடி விபீஷணன் போய் பற்றி கொள்கிறான் என்று சொன்னா அது எந்த வகையில் அநியாயம்னு நினைக்கிறீங்க? எந்த வகையிலங்க அது அநியாயம்? இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு இடத்துல பஜனை நடக்குன்னு வைங்க, ராம பஜனை நடக்கு, ராமா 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 ராமான்னு பஜனை நடக்குன்னு வைங்க. எங்கேயாவது நிகழ்ச்சிக்கு போகிற இடத்து வழியாக அது காதில் விழுந்ததுன்னா என்ன மாதிரி ஆள்லாம் அறியாமல் தெரியாமல் அந்த பஜனை மண்டபத்துக்குள்ளே போய் உட்காந்து கொஞ்ச நேரம் அந்த ராமநாமத்தை கேட்டுட்டு ஐயோ புதுக்கோட்டையில் கம்பன் கழகத்தில் கூப்பிட்டுருக்காங்களேன்னு எந்திரிச்சு வாரமா இல்லையா?
நேர்மையோடும் ஒழுக்கத்தோடும் நியாயத்தோடும் மனிதாபிமானத்தோடும் அன்போடும் கருணையோடும் இருந்த ஒரு மரத்தை அதை போலவே வாழ நினைக்கக்கூடிய ஒரு கொழுக்கொம்பாக அந்த மரத்தை தேடி ஒரு கொடி பற்றி கொண்டது எந்த வகையில தப்பு? அவன் தவறானவன் இல்லை என்பதை எஸ்டாப்ளிஷ் பண்றாருங்க. பொதுவா ரெண்டு பேருக்கு இடையில ஒருத்தன் கிடந்துகிட்டு போராடுறான் பாருங்க, அது சாதாரணமான போராட்டம் அல்ல. அந்த போராட்டம் விபீஷணனுக்கு மட்டும்தான் இருந்தது. வால்மீகி காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கதாபாத்திரம் விமர்சிக்கப்படுகிறதே. எப்படி இவன் போலாம், ராவணனுக்கு நன்றி இல்லாம இவன் எப்படி போலாம்? ஐக்கன் ராவணன் என்ன தப்பு வேணாலும் செய்வான், அவன் கூட இருக்கணும்னு என்ன தலையெழுத்து? அப்படியே சென்றாலும் அவனுடைய யுத்திகளை எல்லாம் எப்படி இவன் சொல்லிக் கொடுக்கலாம் என்று சொன்னா, நீங்க ஒரு நாமராமன் சொன்னீங்கன்னா நான் 10 ராமநாமம் சொல்லுவேன், நீங்க ஒரு கிருஷ்ணநாமம் சொன்னீங்கன்னா நான் ஒரு 10 கிருஷ்ணநாமம் சொல்லுவேன். என் ஊனோடும் உயிரோடும் கலந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை திட்டம் போட்டு எப்படிங்க அழிக்க முடியும்? அதை தெளிவுபடுத்தினான் கம்பன். ஊர்தேடு படலத்தில் ஆஞ்சநேயன் புறப்பட்டு சீதையை பார்ப்பதற்காக இலங்கைக்குள்ளே வருகிறான். அந்த நேரமே கம்பன் தீர்ப்பு சொல்லிட்டார், விபீஷணனை குறை சொல்லாதீங்கன்னு. நான் சொல்லல, கம்பனே தீர்ப்பு சொல்லிட்டார், விபீஷணனை குறை சொல்லாதவன் ஒரு அப்பழுக்கில்லாத ஒரு தியாகி. அவன் என்ன தப்புன்னா, அவன் பதவிக்கு ஆசைப்பட்டான், அவன் நாட்டை எப்படியாவது அடைஞ்சிடணும்னு நினைச்சான். அப்படி நினைச்சவன் ஒரு வார்த்தை சொல்லுவானாங்க, பதவிக்கு ஆசைப்பட்டவன் ஒரு வார்த்தை சொல்றான், எந்த இனி எங்க அப்பா நீதான் எனக்கு, எந்த இனி யாவும் நீ, எங்க அம்மா நீதான், என் முன் நீ, என்னுடைய சகோதரர்கள் எல்லாமே எனக்கு நீதான், தவ வந்தனை தெய்வம் நீ, நான் தவம் செஞ்சு தவமாம் தவம் செஞ்சு தெய்வமா நினைச்சு உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், வந்தனை தெய்வம் நீ, மற்றும் முற்றும் நீ. இன்னும் உலகத்துல என்னென்ன சிறப்புகள் எல்லாம் இருக்கிறதோ, என்னென்ன ஆரம்பம் இருக்கிறதோ, என்னென்ன முடிவு இருக்கிறதோ அத்தனையும் நீ. என் கவலெல்லாம் என்ன தெரியுமா? இந்திர பெரும்பதம் இழக்கின்றாய் என்று நொந்தேன். எவ்வளவு பெரிய பதவி இந்திர பதவி, அதை நீ உன்னுடைய செயல்களால் இழக்கப் போகிறாய் என்று நான் நொந்தேன். ஆதலின் நுவல்வதாயினேன். வேற வழி இல்லாம நீ என்னோடு மூத்தவனாக இருந்தால் கூட இவ்வளவு பெரிய இந்திர பதவி உன் வரத்தினால் நீ பெற்ற அத்தனையும் இந்த ஒரு சின்ன விஷயத்தினால இழந்துவிடப் போகிறாயே என்று நான் நினைத்தேன். அதனால்தான் இந்த அட்வைஸை நான் உனக்கு சொல்றேன்னு சொன்னானே, இது ஒரு தவறா? இது எங்கு பார்த்தாலும் பெண்கள் கூட்டம். என்னைக்காவது ஒரு நாளாவது கூப்பிட்டு நீ இப்படி நடந்திருக்கேன்னு சொல்லியிருக்காளா? சீதையை சிறை வைத்தது தப்புன்னு வேணா சொல்லியிருக்கான் மண்டோதரி. பெண்களோடு அவன் எப்பொழுதுமே உல்லாசமாக இருப்பதற்கு எதிராளி அல்ல, அது அவர்களுடைய பழக்கமும் இல்லை. அது ஒரு பக்கம். சீதையை சிறை வச்சது தப்பு, இன்னொருத்த மனைவியை தூக்கிட்டு வந்தது தப்பு, அவங்க கண்ணீர் வடிக்கிறது தப்பு, அவ கற்பத்தையும் நம்மளை எரிச்சிரும், இலங்கையை ஒண்ணுமில்லாம பண்ணிடும் சொல்லியிருக்கா.
முதல்ல ஊர் தேடு படலத்திலே தீர்ப்பு சொல்லிட்டான் கம்பன். உள்ள வாரான், எல்லா மாளிகைகளும் பிரம்மாண்டமா இருக்கு இலங்கையில, அத்தனை மாளிகைகளும் பிரம்மாண்டமா இருக்கு. இவன் உள்ள நுழையிறான், ஒரு மாளிகை மட்டும் வித்தியாசமா இருக்கு. எல்லா மாளிகைகளும் ஆடல் பாடல் கேளிக்கை தூக்கம் எல்லா நிகழ்வுகளும் நடக்க எல்லா மாளிகையிலையும் பார்க்கிறான் ஆஞ்சநேயன். ஆனா ஒரு மாளிகை எப்படி இருந்ததுன்னு ஒரு பாட்டு எழுதுவாரு, பளிங்கு வேதிகை. இந்த மேடை போட்டிருக்காங்க மார்பனைட்ல, பளிங்கு வேதிகை. வேதிகைனா மேடை என்று பொருள். பளிங்கு வேதிகை பவளத்து கூடத்து, பவளத்தின் கூடம், அதாவது பளிங்கு போல ஒரு மேடை, அதை நீங்கள் கற்பனை செய்யுங்கள். பவளத்தால் ஆன கூடாரம் அதுல இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை செய்யுங்க. பளிங்கு வேதிகை பவளத்தின் கூடத்து பசுந்தேன் துழிக்கும் கற்பக பந்தரில். இந்த மேடை எப்படி இருக்கான்? பளிங்கா இருக்கான். அந்த பளிங்குக்கு மேல கூடம் எப்படி இருக்கான்? பவளத்தால் இருக்கான். பசும் தேன் இருக்கு பாருங்க, அது துழிக்கும், தெறிக்கக்கூடிய அளவிற்கு என்ன அழகாக கற்பக பந்தல் இருக்கான். அங்க கருநிறத்தோர்வால், யாரு? அரக்கர்கள் மத்தியில இவ்வளவு வழமையான அந்த மாளிகையில கருநிறத்தோர்வால் அந்த அரக்கர்கள் மத்தியில வெழித்து வைகுதல் அரிதென்று அவர் உருமேவி என்று எழுதுகிறான் கம்பன். தன்னுடைய மனப்பாங்க வெளியே சொல்ல முடியாம தன்னுடைய அன்பை, தன்னுடைய கருணையை, தன்னுடைய நேர்த்திய, தன்னுடைய ஒழுக்கத்தை, தன்னுடைய தேவச்சிந்தனையை இந்த அரக்கர் கூட்டத்து மத்தியில வெளியே சொன்னா அது எடுபடாதுங்கிறதுக்காக உருமேவி ஒழித்து வாழ்கின்ற தர்மமன்னான் தனை உற்றான் என்று கம்பன் எழுதுகிறான். இத்தனையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு, இந்த அன்பையும் கருணையும் ஈகையும் இரக்கத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கருநிறம் கொண்ட அரக்கர்களோடு அரக்கர்களாக கூடி வாழ்வது போல வாழ்பவன் யாரா? தர்மமே வடிவாக இருக்கக்கூடிய வீடணன் என்று எழுதுகிறானே. அப்படி தர்மமே வடிவாக இருக்கக்கூடிய வீடணன் இன்னொருத்த மனைவியை தூக்கி கொண்டு ராவணன் வச்சுக்கிட்டான்னு சொன்னா அவனுக்கு அறிவுரை சொல்லலாம், அவன் காலில் விழலாம், நீ போயிட்டன்னா எங்களுக்கு என்ன வாழ்க்கை இருக்குன்னு கேட்கலாம், நீ தான் என் தாய், நீ தான் என் தம்பி, நீ தான் என் அண்ணன், நீ தான் என் உறவு, நீ தான் எனக்கு சகலமோ, இந்த உலகத்துல உன்னை விட்டா எங்களுக்கு வேற யாரும் இல்லை, யாராலும் பெற முடியாத அந்த இந்திர பதவியை இழந்து விடாதே என்று கெஞ்சாம கெஞ்சுறானே, அவன் மேல என்னங்க குற்றம்? இடைத்துரைக்கவில்லை என்று சொன்னால்தான் குற்றம். நீ சோறு போட்ட, உன் கூடயே தான் அவன் இருந்தான், இல்லைன்னு சொல்லல, அதனால உன் தப்புக்கெல்லாம் அவன் ஆதரவு தெரிவிக்கணும்னு எப்படி எதிர்பார்க்கிறேன்? என்னை பொறுத்த வரைக்கும் மண்டோதரியினுடைய துயரத்திற்கு ஒரு வகையிலாவது இந்த சூர்பனகை ஒரு 10% காரணமாக இருந்தாள். ஆனால் விபீஷ்ணனை பொறுத்த வரைக்கும் மண்டோதரியினுடைய துயரத்திற்கு விபீஷ்ணன் எந்த வகையிலும் பொறுப்பாக முடியாது என்பதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய தீர்ப்பு.